ஏ சிவகுமாரா, ரொம்ப நன்றி. இல்ல யார்கிட்டயும் போயிட்டு நிக்க முடியாத நிலைமையில இருந்தோம். ஆனா நீ பார்த்துட்டு எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூட்டிட்டு வந்தீங்க. இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் சிவகுமாரா. நாளை பின்ன உனக்குன்னு ஏதாச்சும் கஷ்டம் வந்தாலும் நான் உன் கூட எப்பவுமே நிப்பல.
ஏலே, அது நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? எனக்கு தெரியாதா என் சின்னதுரைய பத்தி? எப்படி என் கூட இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு? எப்பவுமே என் கூட தான் இருப்பான், சரியா? இனிமே உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, ஒரு தங்கச்சி இருக்கா, ஒரு அம்மா இருக்காங்கன்னு நினைச்சுக்கோ. இங்க வந்து நீ என்ன வேணாலும் பண்ணலாம். இதுவும் வீடு மாதிரி, சரியா? இதுக்கெல்லாம் நீ அழுக கூடாது எப்பவுமே. இனிமே தங்கச்சி அம்மாவை நீ கண்கலகவே விடக்கூடாது.
முதல் நாள் நீ இங்க அந்த பொண்ணை கூட்டிட்டு வரும்போது இப்படி ஆயிட்டே நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அப்படி இல்லைல்ல. உங்களுக்கு ஒண்ணு வீடு வாசல் எல்லாம் வரப்போகுது, ஒரு குழந்தை கூட வரப்போகுது, சரியா? இதை நினைச்சு நிம்மதியா இருங்க. இனிமையாச்சியும் இவங்களுக்கு அவங்களுக்கு நினைக்காம உங்களுக்காண்டி வாழுங்க, உங்களுக்காண்டி சேர்த்து வைங்க.
கரெக்டா சொன்னீங்கம்மா. இப்போ மச்சி சொல்லுங்க, இந்த மாதிரி எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லாமலதான் இவரே இந்த மாதிரி நிலைமையில நின்னுட்டு இருக்காரு. என்னத்த பண்றது, எல்லாம் தலையெழுத்து. ஆனா இப்பவும் புரிஞ்சு எடுத்து நடந்துக்கிறாரு. அதுக்கும் இது ஒரு காரணம். இதுவும் ஒரு பாடமா தான் நினைக்கிறோம் நாங்க.
கரெக்டா தான் சொல்றேமா. ஆனா இந்த விஷயம் ஏதோ ஒரு இதுல வந்து நன்மையில முடிஞ்சிட்டு, ஆனா மத்த விஷயம் எல்லாம் எடுத்துக்கோ, அந்த மாதிரி முடியணும்னு அவசியமும் இல்ல, அப்படிதான் முடியும்னு சொல்லவும் முடியாது. அதனால நம்ம தான் பார்த்து இருந்து சூதானமா நடந்துக்கணும்ல சின்னதர, புரிஞ்சுதா? தங்கச்சிக்குள்ள ஏதாச்சும் சொன்னான்னா கேட்டுக்கோ, அதை விட்டுட்டு எதிர்த்து எதிர்த்து பேசாம இரு, சரியாமா? நீயும் அவனை அனுசரிச்சு நடந்துக்கோமா.
ஆ சரிங்கண்ணே.
ஏழு சிவகுமாரா, இப்படி ஒரு நட்பு கிடைக்க நான் என்ன வகையில புண்ணியம் செஞ்சேன்னு எனக்கே தெரியல. நீயாச்சும் பரவாயில்ல, என் கூட பழகி இருக்க. ஆனா தங்கச்சியும் அம்மாயுக்கும் என்ன யாருன்னு கூட தெரியாது. ஆனா அவங்களும் என்ன சொந்த புள்ள மாதிரிதான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாளா. ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி.
என்ன என்ன நீங்க வேற ஆள் மாதிரி நன்றிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்கன்னா அப்படின்னா கோபப்பட்டுரும் பாத்துக்கோங்க.
தெரியாம சொல்லிட்டோமா, மன்னிச்சிரு.
அந்த பையன் இருக்கணும் என்ன பார்த்தா. சின்னதோர, இல்ல சின்னதோர, ஐயா அம்மா வந்திருக்கையா, வீட்டுக்குள்ளதான் இருக்கியா?
வீட்டுக்குள்ளதான் இருக்கேன், வாங்க.
ஐயா எப்படியா இருக்கா, நல்லா இருக்கியா? அம்மைய பாரியா, நீ போனதுல இருந்து பச்சை சோறு கூட திங்கல. அந்த நிலைமையில தான் அம்மா இருக்கேன். நீனா உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அம்மைய விட்டுட்டு வந்துட்டா. அம்மா கூட வந்துடியா?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன விஷயத்துக்கு வந்தீங்களோ அதை மட்டும் சொன்னா போதும். ஆமா, பொண்டாட்டி பிச்சை கேட்கறேன், புருஷன் பிச்சை கேட்கறேன் நீக்கிட்டு.
ஏம்மா எவ்வளவு பட்டாலும் உனக்கு புத்தி வராதாம்மா? நேத்து தான் அவ்வளவு சொல்லி அனுப்பியிருக்கோம், இன்னைக்குதான் அந்த ரெண்டுத்தையும் மனசை மாத்திருக்கோம். இங்க வந்து பொண்டாட்டி பேச்சு கேட்க புருஷன் பேச்சு கேட்க மாத்தி மாத்தி உழைச்சிட்டு இருக்கா. என்ன விஷயமா வந்தியோ அதை மட்டும் அவன்கிட்ட சொல்லு. நாங்க எல்லாம் பேசி அவனை ஒத்துக்க வச்சுட்டோம், சரியா? இனிமையாச்சும் சின்ன சிறுசுங்க சந்தோஷமா இருக்கட்டும். அதுங்க வாழ்க்கையில நீங்க வராம இருந்தாலே போதும். அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்க. சரிங்கம்மா, என்ன விஷயமா வந்தனோ அதை சொல்றேன். இன்னைக்கு அவங்க
வள வளன்னு இழுக்காம என்னமோ அதை சொல்லுங்க டக்குன்னு.
சின்னதொர, உன் தங்கச்சி ஸ்டேஷன்ல இருக்காளா? அங்க வேற மழை சொல்லியிருக்காங்களா 5 நாள். அதனால வந்து ஸ்டேஷன்ல இருந்து டியூட்டிக்கு போகணுமா, அங்க யாரும் இருக்க மாட்டாங்களாம். அதனாலதான் ரெண்டு பேரையும் சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போய் கூட்டிட்டு வந்துருவோம், வாங்க சீக்கிரம் வாங்க போயிட்டு வருவோம்.
ஆ சரி வாங்க போவோம். சின்ன பொண்ணே போவோம் மாமா.
ஒரு நிமிஷம் இருங்க, பத்திரம் தரவே இல்லை நம்ம கிட்ட.
ஆமா சின்ன பொண்ணு, இதை நான் மறந்துட்டேன் பாரு. ஆமா, அப்பா பேர்ல இருக்க வீட்டை என் பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கா. அந்த வீட்டு பத்திரமும் அதுக்கப்புறமா வந்து அந்த வீட்டுக்கு பின்னாடி நிலம் கிடக்கு, அந்த நிலமும் எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கா. அதுல எங்க?
நீ எப்படி மாறுவேன்னு நினைச்சு பார்க்கலடா. அப்போ என் கூட சண்டை போட்டுட்டு வந்தது அந்த நிலத்துக்காண்டி தானா? ஏமா நேத்தே சொல்லி தானே அனுப்பணும். இப்ப வந்து ஏதோ புதுசா பேசிக்கிட்டு இருக்கா. என்னம்மா நீ பொம்பளை? அவன் கேட்டதுக்கு பதில சொல்லு. முடியும்னா முடியும், இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இரு. நேத்தே தெளிவா சொல்லி தானே அனுப்பணும். எழுதி எடுத்துட்டு வந்துட்டோமா. இதோ இருக்கு, இதை எடுத்து தரேன் இருங்க. இந்தம்மா பத்திரம், இதை படிச்சு பார்த்துக்க சொல்லுங்க, எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சரி சரி. ம் ம் ம்.
என்னங்க என்னங்க நீங்களே மனசுக்குள்ள படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையா? உங்க அம்மா ஏன் நம்ப முடியாது, அதுலயும் ஏதாச்சும் சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல சின்ன பொண்ணு, எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. நீயும் வேணா ஒரு வாட்டி படிச்சு பாத்துக்கிறியா?
இல்லைங்க பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சரி, அப்போ நாங்க வாரோம் சைன் பண்றதுக்கு, வாபஸ் வாங்குறோம் வந்து கேஸ.
ஏம்மா இனிமே வச்சும் பார்த்து இருந்து நடந்துக்கோ. ஆமா.
சிவகுமாரா சிவகுமாரா, நாங்க போயிட்டு கேஸ் வாபஸ் வாங்கிட்டு வாரோம் சரியா? இங்கதான் வருவோம். இந்த பத்திரத்தை வச்சுக்கோல பத்திரமா, நாங்க போயிட்டு வாரோம்.
சரில, பார்த்து போயிட்டு வாங்க சரியா? தங்கச்சி பத்திரமா பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா. அங்க ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே ஃபோன் பண்ணு, நாங்க வாரோம்.
ஆ சரில.
ம் போங்க போலாம்.
ஆ எப்படியோ நல்லா காலம் பிறந்துச்சு இப்பமாச்சும் அவங்களுக்கு. சரி அன்னக்கிளி இந்தா இதை எடுத்துட்டு போயிட்டு உள்ள வை. எப்படியோ வந்ததுக்கு அப்புறமா வீடு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க துணி ஏதாச்சும் இருந்தா பெட்டி படிக்கல எடுத்து வை. வந்தா மாறுனா போகட்டும், இல்லைன்னா இங்கேயே 2 நாள் 3 நாள் இருந்துட்டு போகட்டும் சரியா? இந்த பத்திரத்தை போகும்போது ஞாபகமா கொடுத்து விட்டுரு அன்னக்கிளி.
ஆ சரிங்க மேடம். அடியே நாத்து, என்ன கிழவி உனக்கு பிரச்சனை? அடியே நாத்து, உன் அம்மா வரடி கையை வீசிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கா. அந்த சின்ன பொண்ணையும் சின்னதானே யாருமே காங்கல. இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்த நடி வெளியே பேருவோன்னு சொல்லிட்டு உன் அம்மா கிட்ட சொல்றதே வேஸ்ட் தண்ணி. ஒரு காரியத்தை உன் அம்மா கறிக்கு செய்ய தெரியுதா? அவெல்லாம் ஒரு பொம்பளையாக்கி. இங்க பாரு லூசி கிளவி, கழட்டி கிளவி, கொஞ்ச நேரம் அமைதியா வாயை முடிக்கிட்டீரு. நானே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், நீ வார வாய் கலரிட்டு இருக்காது சொல்லிட்டேன். எங்க அம்மா முதல்ல என்ன சொல்றான்னு கேட்டுக்கிட்டு பேசு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. ஐயோ அம்மா, என்ன நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க? நான் சொல்லி தானே அனுப்புனேன், எப்படியாச்சும் உங்க மகளையும் மருமகளையும் கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்க மகன் வரலையா உங்க கூட? உங்க மருமகளும் வரலையா? இப்ப எப்படி நீங்க இவங்களை கூட்டிட்டு போவீங்க? நாங்க வேற இப்ப டியூட்டிக்கு வெளியே போயே ஆகணுமே, என்ன பண்றது? ஏம்மா உன் மருமகளும் மகனும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களோ? சொத்து எழுதி தானே இப்ப வாங்கிட்டு போனா. ஏம்மா என்னம்மா கணக்கு? என்கிட்ட வர சைன்லாம் வாங்கிட்டு போனாலாமா? ஏம்மா சொல்லுமா.
ஏடி, அவங்கள கூட்டிட்டு வந்துட்டேன் டி. எம்மாடியோ, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்பா உங்க எங்க வர வழியில போயிட்டாங்களா மனசு மாறி? இல்ல இல்ல, உன் அன்னிக்காரிக்கு இடுப்பு வலிக்குன்னு சொல்லி அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கா. மேடத்துக்கிட்டே எல்லாத்தையும் பேசிட்டு வர சொன்னேன். அதான் அப்படி நடிச்சிருவா உன் மருமவ. சரி சரி, இவங்க கிட்ட எல்லாத்தையும் பேசு. அந்த சார் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. சரி டி, இரு வாரேன். மேடம். ஆ சொல்லுங்கம்மா. உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு எனக்கு. இங்க நீ அங்க நீ அங்க நீ அங்க நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. சரி சரிம்மா, எல்லாமே முடிஞ்சிட்டு இந்த புக்கில் மட்டும் சைன் பண்ணிட்டு போனா எல்லா வேலையும் முடிஞ்சுதுமா. ஆ சரிங்க மேடம். அவங்க வெளியே தான் இருக்காங்கன்னா கூப்பிடுறேன். இல்லை சின்னதுரை, எல்லாம் முடிஞ்சுட்டான், சைன் மட்டும் தான் பண்ணணுமா? வா. சார், இதுல மட்டும் சைன் பண்ண சொல்லுங்க அவங்கள. எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு சார், அவ்வளவுதான்.
ஆ சரிங்க மேடம். சின்ன பொண்ணே வா, இங்க வந்து இதுல மட்டும் சைன் பண்ணு.
ஆ சரிங்க மேடம், சைன் பண்ணிட்டேன். ஓகேவா?
ஆ ஓகேம்மா, ஓகே. சரிம்மா, நீங்க கிளம்பலாம், அவ்வளவுதான் வேலை. ஏம்மா, உன் முகம் என்ன அங்க மூஞ்சி திருப்பி வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கான்? இங்க பார்த்தா என்ன அவன் மூஞ்சி குறுகிடுமாமோ? ஏடி, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, எல்லாம் வெளியே போய் பேசிக்கலாம். உன்னை அந்த லாக்கப்ல இருந்து வெளியே எடுக்கிற வரைக்கும் தான் இந்த டிராமா எல்லாம். சரிங்க மேடம், நீங்க கிளம்பலாம்.
ஆ சரி. எங்க வாங்க நம்ம போவோம். எப்படியோ ஒரு வழியா நம்ம ஜாமீன் கொடுத்துட்டோம். நம்ம சைடும் நம்மளுக்கும் எல்லாமே வந்துட்டு. அவ இனிமே ஒழுங்கா இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும் அவளோட விருப்பம். நம்ம வாழ்க்கைய நம்ம பார்க்கலாம். என்னங்க சொல்றீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, இனிமே நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும். வா சின்ன பொண்ணு, நம்ம கிளம்பலாம்.
ஆ ரெண்டு பேரும் வெளியே வாங்க. சரி சரி, ரெண்டு பேரும் கிளம்பலாம், வீட்டுக்கு கிளம்புங்க. ஏதோ ஒரு வழியா என்ன கிளவி ஒரே இழிப்பா இருக்கே, ஜாலியா இருக்க போலையே. ஆமா டி, ஜாலியா தான் இருக்கேன். எனக்கு என்ன, வெளியே வந்துட்டல, இனிமே தெரியும் இந்த வள்ளி பாட்டியோட அலப்பறை என்னன்னு சொல்லிட்டு. ஏதோ அலப்பறை பண்றேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து ஸ்டேஷன்ல உட்காந்துக்காத, பாத்திருந்து நடந்துக்கோ. இன்னொரு வாட்டி மாட்டினேன்னு வச்சுக்கோ, வெளுத்து கஞ்சி கசிடுவான் பாத்துக்கோ. வாயை பொழந்துக்கிட்டு இருக்கிறது இல்ல, ஒழுங்கா இருந்து நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எம்மாடியோ, நான் முதல்ல இங்க இருந்து கிளம்புறேன்டி. இங்க பாருங்க நாத்து, உங்களுக்கும் அதேதான் சரிங்களா? பாத்து இருந்து நடந்துக்கோங்க. திரும்பியும் இங்க பிரச்சனைன்னு வந்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க இங்க எல்லாரும், சும்மா உங்களை பாத்துக்கிட்டு சரிங்களா? இன்னும் அந்த சிசிடிவி கேமரா மாட்டலையேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதுக்காண்டி மாட்டி இருந்ததுன்னா ஜாமீன் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அவங்களே வந்து வாபஸ் வாங்குறேன்னு சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு அந்த நிலைமை கிடைச்சிருக்காது சரிங்களா? இனிமேயாச்சும் பாத்து இருந்து நடந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏம்மா, நீ இவ்வளவு நாள் இங்கனே அங்கனே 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 அலைஞ்சுக்கிட்டு இருந்தியே, உன் முகல பாத்து இருந்து நடக்க சொல்லுமா. நீயும் உன் முக கூட சேர்ந்துக்கிட்டு தப்பான வழிக்கெல்லாம் போகாத சரியா? நான் சொல்லுறது அவளுக்கு புரியுதோ இல்லையோ, உனக்காச்சும் புரியணும் முதல்ல. ஆமா. சரிங்கம்மா, நான் பார்த்து இருந்து அவளை நடந்துக்க சொல்றேன் சரிங்களா? உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிம்மா. ஐயா இருந்தாருன்னா அவரையும் பார்த்து நான் நன்றி சொல்லிட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா அவர் தான் இல்ல. நாங்க வேணா இருந்து பார்த்து நன்றி சொல்லிட்டு போவாமா? ஏம்மா சொல்லுங்கம்மா. இருக்கட்டும்மா, வேண்டாம், நான் சொல்லிக்கிறேன். அவரு இப்ப வருவாரு, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். நீங்க போங்க. பாத்து இந்த வயசான காலத்துல பாத்து இருந்து நடந்துக்கோ. நாத்து உனக்கும் தான், அம்மைய வயசான காலத்துல அலைய வைக்காம பாத்து இருந்து நடந்துக்கோ சரியா? இனிமே எந்த கேஸ்லயும் மாட்டிக்காம பாத்துக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எம்மா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நானே எப்பண்டா இங்க இருந்து கிளம்பலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா அந்த இருந்து பாத்து இருந்து சொல்லிட்டு போலாங்கிற. உன்னை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கம்மா? இல்ல இல்ல கேக்குறேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா சொல்லு. நானே உன் மருமக மேல செம்ம காண்டுல இருக்கேன். ஆனா அவ என்னைக்காச்சும் என் கையில மாட்டுவா, அன்னைக்கு இருக்கு உன் மருமவளுக்கு சொல்லிட்டேன்.
ஏட்டி, அவ பாத்துக்கிட்டு இருக்கா, சரியா? கொஞ்ச நேரம் அமைதியே வா என் பின்னாடி. கேவலப்பட்டாலும் திருந்தாத ஜென்மம். இதெல்லாம் என்ன சொல்றது? ம், ம். பாவம், இனி அந்த சின்ன பொண்ணு இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் பார்த்து இருந்து சூதானமா தான் இருந்துக்கணும். அந்த பொண்ணு வேற மாசமா இருக்கிற பொண்ணு போல. நல்ல வயிறு வேற கீழே இறங்கிருக்கு. குழந்தை எப்ப வேணா பிறக்கும் போல. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணு என்ன பாடுபட போதோ. புருஷன் தான் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கணும் போல. அவங்க அம்மா வீட்டுல என்னையோ ஏதோ. சரி, நம்மளுக்கு எதுக்கு? நம்மளுக்கு வேற டியூட்டி போட்டாங்க. சார் வர டைம் ஆச்சே, இன்னும் வரலையே. ஆ, சார், இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்கேன். அதுக்குள்ள கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறீங்க.
கனகா, நானே நீ நினைச்ச உடனே வந்து நிப்பேன் கனகா. என் மனசுதான் உனக்கு புரியவே மாட்டேங்குது.
சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை.
எப்ப புரிய போதோ. சரி சரி, எங்க ரெண்டு பேரும் காலி பண்ணி போயிட்டாங்க போலயே.
ஆமா சார், இப்பதான் அது போறாங்க, நீங்க வரீங்க.
சரி சரி கனகா, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிட்டியா?
ஆமா சார், எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிட்டு. இனிமே ஒழுங்கா இருந்தாங்கன்னா இருப்பாங்க. இல்ல இன்னொரு வாட்டி வந்தாங்கன்னா எப்படியாச்சும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கண்டுபிடிக்கணும் சார்.
ஒரு நாள் மாட்டாமையா போயிரும். இது ஈரண்டுன்றதுனால கொஞ்சம் நம்மளுக்கும் வேலை டஃப்பா இருக்குது. சரி, மாட்டுவா என்னைக்காச்சும். மாட்டும் போது கஞ்சி காச வேண்டியதுதான் அவளை வச்சு.
அதுவும் சரிதான் சார்.